இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான task என்னன்னு பாத்தீங்கன்னா 3 நேரமும் ஆத்துக்குள்ள நின்னே சாப்பிட போறோம். வாங்க போயிரும். காலையிலேயே டிஃபன் பாத்தீங்கன்னா இட்லி வாங்கியிருக்கோம். அந்த இருக்கு 6. வாங்க போயிரும். இறங்கியாச்சு. அடுத்து என்ன, சாப்பிட வேண்டியதான். இதுக்கு மேல போனா மைக் நனைஞ்சிரும். அதனால இங்க வச்சே நம்ம சாப்பிட்ருவோம். சட்னிலாம் ஊற்றி ஊறிட்டு டேஸ்ட் சூப்பராக இருக்கு. இப்போ முடிச்சாச்சு. வாங்க மத்தியானம் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 மணி ஆகுது. சரி வாங்க மறுபடியும் ஆத்துக்குள்ள போயிடுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், 2 கூட்டு சோறு எல்லாமே இருக்கு. இதான் நம்ம மத்தியானம் சாப்பாடு. பேட்டப்பழம் எல்லாத்தையும் வச்சு ஒரே அடியா. டேஸ்ட் சூப்பராக இருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ராத்திரி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் நைட் டின்னரை பார்த்தீங்கன்னா இப்பவே முடிக்கும். 2 இடியாப்பம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அந்த தெரியும் தாமிரபரணி ஆறு. வாங்க உள்ள இறங்கி சாப்பிட்ருவோம். இந்த இருக்கு இடியாப்பம், வாங்க சாப்பிட்ருவோம். தண்ணிக்குள்ள நின்று சாப்பிட்றதே தனி ஃபீல் தாங்க. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா அந்த task கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை SUBSCRIBE மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.